என்ன சின்ன பொண்ணு பக்கெட்டில் தண்ணி வச்சு நின்னுங்கிற? பக்கெட்டில் என்ன தண்ணியை வச்சு தான் நிற்கிறேன், வெண்ணையை வச்சு நிற்கிற மாதிரி கேட்குறீங்க. தண்ணியை வச்சு எதுக்கு நிற்பாங்க? செடிக்கெல்லாம் ஊற்றலாம் தான் நின்றுக்கிறேன். அது சரி, செடிக்கு ஊற்ற போறியா? நேற்றுலேருந்து தண்ணி வரலன்னா வீட்டில் தண்ணி வேற கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் செடிக்கு ஊற்றிட்டுனா வீட்டு வேலைக்கெல்லாம் என்ன பண்ணுவேன் தண்ணி வரலனா? அதுக்கே தண்ணி வரலன்ட்டு நான் தண்ணி குடிக்காதே இருக்கிறீங்க. செடிக்கு நான் வாயா இருக்குது, எனக்கு தண்ணி ஊற்றுன்ட்டு கேட்கறதுக்கு. தண்ணி ஊற்றலனா வாடி போயிடாதா? செடி மட்டும் நான் சும்மா வந்து எவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேன். செடிக்கு தண்ணி ஊற்றலனா வாடிடாதா? அதுக்கு இல்லை சின்ன பொண்ணு, இருக்கிற தண்ணி மொத்தத்தையும் செடிக்கே ஊற்றிட்டுனா அப்புறம் வீட்டு வேலைக்கு என்ன பண்ணுவேன் தண்ணி இல்லாமல்? என்ன பண்ணுறது? அதுக்குன்னே செடிக்கு தண்ணி ஊற்றாது இருக்க முடியுமா? எதனா காசு கொடுத்து வாங்க வேண்டியது தான் ஒரு கேனக்கின, வேற என்ன பண்ணுறது? அது சரி சின்ன பொண்ணு, சிட்டியில தான் தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்கன்னு பார்த்தா கிராமத்துலேருந்தே தண்ணியை காசு கொடுத்து வாங்கி வைக்கிறீ நீ. என்ன பண்ணுறது? நானும் ஒரு வருஷமா சொல்லிங்கிறேன் போற போடுங்க போடுங்கன்ட்டு, நீங்களும் போடுறதா தெரியல. எனக்கும் வாய் கேட்டு கேட்டு வாய் ஓஞ்சி போச்சு. இதுக்கு மேலே இப்படி தான் பண்ணணும், அப்போ தான் நீங்கள் வழிக்கு வருவீங்க. காசு கொடுத்து வாங்க தானே போற, வாங்கிக்கோ. ஒரு கேன் 10 ரூபாய் 20 ரூபாய் விற்கிது. அப்புறம் என்ன, போர் போடுறதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் ஆகும். அதெல்லாம் யார் இப்போ போடுவாங்க? வாய்ப்பே இல்லை. சரி சரி ஊற்று, எவ்வளோ ஊற்றுறியோ ஊற்று. நான் ஒரு 4 கேன் 5 கேன் வாங்குவியா? வாங்கிக்கோ, அவ்வளோதான். சரி நான் உள்ளே போயிருக்கிறேன், சீக்கிரமாக ஒரு டீயை போட்டு எடுத்துன்னு வா. எந்த காலத்தில் இருக்கிறீங்க? 10 ரூபாய் 20 ரூபாய் கேன், ஒரு கேன் 30 ரூபா. என்ன சொல்ற, ஒரு கேனா 30 ரூபா? என்ன 30 கேனா கொடுப்பாங்க 30 ரூபாய்க்கு? ஒரு கேன் 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரையும் விற்கிது. இப்போல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல தண்ணி விலை. ஒரு கேன் 10 ரூபாய் 20 ரூபாய் விற்றுருந்தது. கிராமத்தில் போய் ஒரு கேன் 30 ரூபாய்னா யார் வாங்குவாங்க? யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால தான் இவ்வளோ ரேட் விற்கிது. கிராமத்தில் எப்போனா ஒரு வாட்டி தான் தண்ணி வாங்குவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதுவும் தண்ணி இல்லாத டைமில் தான் ரேட்டை ஏற்றி விற்பாங்க. அப்போ தான் அவங்க எப்படி இருந்தாலும் வாங்கியே ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால அவங்க இந்த டைமில் இன்னும் ரேட்டை ஏற்றுறதுனால அதிசயம் இல்லை. நான் தண்ணி தானே ஒரு 4 கேன் முதல்ல வாங்கிக்கிறேன், போதும் ஆட்டோ, கவலையே படாதீங்க, உள்ளே போங்க. என்ன சொல்கிற? அதுக்குன்னு தண்ணி கேன் விற்கிறவன் ஒரே மாசத்துல கோடீஸ்வரன் ஆயிடுவான் போலவே. அவன் கோடீஸ்வரன் அவனா நம்மளுக்கு என்ன, அம்பானி அவனா நம்மளுக்கு என்ன? துணியெல்லாம் வாரி போட்டு வச்சுக்கிறேன், தண்ணி இல்லாத துணி எப்படி துவைக்குதுன்னு தெரியல. கேன் வாங்கி துவைச்சாலும் கட்டுப்படி ஆகாது. பேசாமல் குளத்துக்கு நான் போய் துவைச்சின்னு ஒன்று துணியை ஒண்டியே போனாலாம் வேலைக்கு ஆகாது. ராணி அக்கா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்டு எல்லாரும் ஒன்றா போய் துவைச்சுன்னு வந்தா நல்லாயிருக்கும். சரி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு வாங்க டீ கேட்டிங்களா, போட்டு கொடுத்துட்டு அப்புறம் போய் ராணி அக்கா வீடு வரையும் போய் பார்த்துட்டு வரேன். நாளைக்கு தான் காலையில் போய் துவைச்சா துவைக்கணும். இன்னைக்கு எங்கே பொழுது போயிருச்சே, இதுக்கு மேலே போக முடியாது. டீ கேட்டிங்களா, போய் போடுறேன், உள்ளே வாங்க. வாயை மூடுங்க, வாயில ஈ போகுது. என்ன வீட்டில் யாரையும் ஆளை காணோம், எல்லாம் உள்ளகிறாங்களா? எங்கே இருந்தால் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு நல்லது தானே, யாரும் இல்லையே. ஒரு பீடியை பற்ற வைப்போம் நம்ம.
என்னப்பா சைலண்டா உட்காந்து இருக்கிறியே? நீ இப்படி உட்கார ஆளே கிடையாது. என்ன பண்ணினுக்கிற? உன்னை தானே கேட்கறேன். சைலண்டா பாக்கெட்ல கை விட்டுனுக்குற. என்ன எனக்கு தெரியாது அதெல்லாம் சாப்பிடலான்னு இருக்கிறியா? எனக்கு ரெண்டு கூட என்ன பாக்கெட்ல வச்சுக்கிற? சாப்பிட்றதுக்கு எதனா வச்சுக்கிற தானே, அதான் சைலண்டா இருக்கிற போல.
கரெக்டாக பீடியை பற்ற வைக்கலாம்னு நினைக்கும் போது தான் யாருன்னா ஒருத்தர் வருவாங்க. நல்ல வேளை இவன் வந்தா, இதுவே லட்சுமி வந்திருந்தா வெளுத்திருப்பான் நம்மள. பீடி பிடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. நம்மளும் அப்படியே மெயின்டைன் பண்ணின்னு இருக்கிறோம். எப்போனா ஒரு அப்போ பீடி எடுக்கலான்னு பற்ற வைக்கலான்னு பார்த்தா இவன் கரெக்டாக வந்துடுறான். இவனுக்கு எப்படி தான் மூக்கு வேர்க்குதுன்னு தெரில. நான் என்ன பொட்டுக்கடலையை சாப்பிட்ற 2 கூடான்னு கேட்கறான் கொடுக்கறதுக்கு. இதை 2 கொடுத்தா அவள் வந்து என்ன 2 கொடுப்பா.
என்னப்பா உன்னை தானே கேட்கறேன்.
எங்கப்பா நான் என்ன கடைக்கா போயிட்டு வந்து உக்காந்து நிற்கிறேன் சாப்பிட்றதுக்கு எதனா வச்சுன்னு இருக்கிறதுக்கு? ஃபோனை வச்சேன் பேக்கெட்டில் காணோம், அதுதான் தேடின்னு இருக்கிறேன்.
அதானே பார்த்தேன், நீயாவது கடைக்கு போய் எதனா வாங்கி வந்து சாப்பிட்றதாவது. உனக்கு குவார்டர் கடைக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும். சரி சரி, நான் போய் படிக்கிறேன், எனக்கு படிக்கிற வேலை இருக்கு. இவர் இங்கேயே உட்காந்துன்னு இருக்கார் போலவே.
என்னம்மா லட்சுமி, எங்கே போயிட்டு வர பொழுது போகிற நேரத்தில்?
நான் எங்கெங்க போறேன்? எங்கேயும் போலங்க. இங்கே தாங்க மாட்டெல்லாம் கட்டிட்டு கண்ணுக்குட்டியை கட்டிட்டு வெக்கையெல்லாம் போட்டுட்டு வந்தேன்.
அப்படியா? நல்லா கட்டு கண்ணுக்குட்டிய, பாலை கீழே குச்சிர போகுது. அப்புறம் என்ன கத்தனா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா அந்த மாடை மேய்ச்சி ஓட்டின்னு வரேன். கண்ணுக்குட்டியை நல்லா கட்டி வை, அப்புறம் பாலை குச்சிச்சேன்னா பாலை குச்சிச்சு நான் என்ன வேணும்ட்டேவா கட்டினேன் தெரியாத கட்டிட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒழுங்காக பாலை ஊற்றிய ஒரு நாலு காசு சேர்த்து வைக்கிற வழியை பாரு.
பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் ரொம்ப மாறிட்டார் போல. நாலு காசு இருந்தா குடிக்கிறதுக்குன்னு கேட்குற காலம் போய் நாலு காசை சேர்த்து வை சொல்கிற காலம் வந்துருச்சு. அதுதான் காலம் எப்பயும் ஒரே மாதிரி இருக்குமா, மாறிக்கினே தான் இருக்கும். சரிங்க, நான் போய் இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுன்னு பார்க்குறேன். நீங்கள் சாப்பிட்டீங்க, இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டா அதுக்கு மேலே நானும் சாப்பிட்டு படுப்பேங்க. அப்போ தான் காலையில் கொஞ்சம் எழுந்து வேலையெல்லாம் செய்ய முடியும்.
சரி சரி, போனா கூட படுக்கணும், போய் வேலையை பாரு.
இந்த பொம்மி தான் நீ எங்கேயும் போவேனா உள்ளேயே இருன்னு சொன்னா. ஆனால் அப்பா கூட மேலே வந்து பார்க்கவே இல்லை பாரு. அப்படியே பெரிய பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போயிட்டாரு. அவங்க எல்லாருக்கும் அவ தான் முக்கியம், நம்ம முக்கியமே கிடையாது அவங்க எல்லாருக்கும். என்னமோ நம்ம பொம்மி ஏதோ வேலை சொன்ன மாதிரியும் நம்ம எந்த வேலையும் செய்யாத மேலே வந்து டான்ஸ் ஆடின மாதிரியும் சொல்லுது. அப்படியே சும்மா திட்டிட்டு உனக்கு இருக்கு வீட்டு வேலையெல்லாம் பெருக்குந்து எதையுமே செய்ய மாட்டேனே, அடிக்க தானே போகிறாங்க, எவ்வளோ அடி அடிச்சாலும் வாங்கிக்கிறேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேனே. அதுதான் தூங்கி நின்றுச்சு. சரி நம்மளை எழுப்புனா எதனா வேலை சொல்லுன்ட்டு நம்ம சைலண்ட்டாக வந்து மேலே கம்முன்னு போர் அடிச்சுதுன்ட்டு நெட்டு ஒரு வேலையாச்சுன்னு டான்ஸ் ஆடணும். அது போய் தப்புன்ட்டு அப்படி திட்டிட்டு போகுது. திட்டினா என்ன, அடித்தா கூட பரவாயில்ல, இன்னைக்கு எழுந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. நம்மளை மட்டும் விட்டுட்டு போனாங்களே, நம்ம மட்டும் ஏன் வேலை செய்யணும்? இன்னைக்கு இந்த பொம்மை அடித்தாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு வேலை கூட செய்ய மாட்டேனே நானே. சே, இந்த பிள்ளையை திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு எவ்வளோ நினைச்சாலும் இந்த பிள்ளை பண்ணுறதெல்லாம் பார்த்தா திட்ட திட்ட தான் தோணுது. பாவம், நல்லா திட்டிட்டு பண்ணிட்டோம், எங்கேயும் போவேனா வீட்டிலே இருன்னு சொல்லிட்டோம். நம்மளுக்கு மனசு கேட்கவே மாட்டேங்குது திட்டினா. ஆனால் ஒழுங்கா இருந்தால் நம்ம ஏன் திட்ட போகிறோம்? செய்யறதெல்லாம் ஏழகுணமான வேலை, கோவம் வராது, வேற என்ன பண்ணும்? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நம்ம அம்மா நம்ம நல்லது தானே சொல்கிறாங்க, நம்ம ஒழுங்கா இருந்தா ஏன் திட்ட போறாங்கன்ட்டு அதை பற்றி நான் நினைக்கவே மாட்டேன்றாளுங்க. ஒரு ஏன் தான் இப்படி இருக்காளுங்களோ, எப்போ தான் மாறுவாளுங்களோ, இல்லை இப்படியே திட்டு வாங்கி இருப்பாளுங்களா கடைசி வரையும் ஒன்றும் புரியலை. நம்மளுக்கு இந்த பிள்ளைங்களை திட்டினா மனசே கேட்க மாட்டேங்குது. நம்ம என்னமோ திட்டிட்டு வந்துடுறோம், அப்புறம் ஒரே சங்கடமா இருக்கு, சாப்பிடவும் பிடிக்கல, தூங்கவும் பிடிக்கல. ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் திட்ட போறோம்? நான் வாரத்தெல்லாம் பேசுறா, நீ என்னை பெற்றுக்கவே இல்லை, அவளை மட்டும் தான் பெற்றுக்கணும், எனக்கு குப்பை தொட்டிலேருந்து ஏத்தாந்தன்ட்டு வாய் அதிகமாக இருக்குது. ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் திட்ட போறோம்? போனவங்க இன்னும் ஆளையே காணும், அவள் வேற இன்னும் கோவத்தில் அதிகமாக இருக்கும். நம்மளை அனுப்பிட்டு அவளை மட்டும் நல்லா கூட்டும் போய் ஜாலியாக வச்சு நிறுவாங்க அப்படின்ட்டு இன்னும் திடீர்னு இருப்பா. மேலே இருந்து என்ன திடீர்னு தான் இருப்பா, வேற என்ன பண்ணுவா அவ? என்ன கதவு சத்தம் கேட்குது, பைக் சவுண்ட் கேட்கவே இல்லையே, வந்துட்டாங்களா?
ராணியக்கா.
சின்ன பொண்ணு போலவே வா, சின்ன பொண்ணு வா வா, இங்கே தான் இருக்க, உள்ள வா.
என்ன ராணியக்கா நீங்கள் மட்டும் இருக்கீங்க, பிள்ளைங்க எங்க?
ஒருத்தி மேலே இருக்கா, ஒருத்தி அவங்க அப்பா கூட வெளியே போயிருக்கா.
என்ன சொல்கிறீங்க? எப்போ ரெண்டு பேர் தான் போவாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் வீட்டில் இருப்பாங்க. ஒருத்தி மட்டும் எப்படி போனா?
ஒழுங்கா இருந்தா தானே. சோனி திட்டு வாங்கின்னு மேலே இருக்கா, சத்யா போயிருக்கா. இப்போ வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. என்னாச்சு இந்த நேரத்தில் வந்திருக்க, பொழுது போகிற நேரத்தில்? நான் எதனா விஷயமா என்ன?
அம்மா ராணி அக்கா, நேற்றுலேருந்து தண்ணி வரல, துணியெல்லாம் துவைக்காத இருக்கு. சரி நீங்கள் எப்படி துவைச்சிங்களா இல்லை துணியெல்லாம் நீங்களும் துவைக்கிறது இருக்கான்ட்டு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் ராணி அக்கா. துணி நிறைய இருக்கு, சரி குளத்துக்கு நேரத்துக்கு போய் துவைச்சிட்டு வரலாமா நாளைக்கு, அதான் கேட்கலான்னு வந்தேன்.
நானே அதான் நினைச்சேன் சின்ன பொண்ணு, நானும் அப்படியே தான் போட்டு வச்சிருக்கேன். வீட்டு வேலைக்கே தண்ணி பட்டம் வந்திருந்து துணியெல்லாம் துவைச்சா இன்னும் என்ன போறாத காலமாக போச்சு. தண்ணி கேன் விலை 30 ரூபாய் போய் 35 ரூபாய் வந்துருச்சு. என்ன பண்ணுறது, தண்ணி கேனையே காசு கொடுத்து வாங்க முடியாது. எதுக்கு சும்மா? அதான் குளம் பக்கத்தில் இருக்கே, கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். என்ன பண்ணுறது, துணியை தூக்கின்னு போய் துவைச்சின்னு வர வேண்டியதுதான். நாளைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமை தானே, இட்லி கடை போடலாமா வேணாமான்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன்.
போச்சு போங்க ராணி அக்கா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? நாளைக்கு சனிக்கிழமை, நாளான்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. ஏன் ஞாயிற்றுக்கிழமைனா ரெஸ்ட்டாக உங்களுக்கு?
ஆ நாளைக்கு சனிக்கிழமையா? அது வேற ஞாபகம் இல்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டோம்ல, அது கூட ஞாபகம் இல்லை. நான் சின்ன பொண்ணு இந்த பசங்களை பற்றி யோசிச்சு யோசிச்சு எதுதான் ஞாபகம் வச்சுக்கிட்டோ ஒன்றும் தெரியல போ. நாளைக்கு 100 நாள் வேலைக்கு கூட வர பத்தில சின்ன பொண்ணு, துணி எல்லாம் நிறைய இருக்கு, போய் துவைச்சின்னு வந்துடலாம். என்ன நீ 100 நாள் வேலைக்கு போகணுமா, போயிட்டு வரையா எப்படி?
நான் கூட போப்பதில்லை ராணி அக்கா, துணியெல்லாம் துவைச்சிட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு நாளைக்கு தான் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். என்ன காலையில் இட்லி கடையை போட்டுமா, அதுக்கடுத்து வேலையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 மணிக்கு போல் துணியை துவைச்சின்னு வந்துடலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு 10 மணின்றது ஒரு 9:30க்கெல்லாம் போனால் கூட நல்லது. இந்த 12 மணி மொட்டை வெயில்ல யார் போய் ஏன்னா பூச்சின்னு போய் எங்கேயோ பூச்சின்னு வரது அதெல்லாம் வேணாம். நம்ம சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம் 12 மணிக்குள்ள. என்ன
அது வேற இந்த உமாவை வேற கேட்கணும், உமா வசந்தி எல்லாம் கேட்கலாம். அப்புறம் எங்களை கூப்பிடாத நீ மட்டும் போயிட்டேன்னு சொல்லுவாங்க. சரி ராணி அக்கா, அப்புறம் நான் அவங்களையும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். யார் யார் துணி இருக்குதோ தட்டு, நாளைக்கு எல்லாரும் ஒன்றா போய் துவைச்சின்னு வந்துடலாம்.
சின்ன பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லிட்டு என்னால் வர முடியாது, வெளியே போகிறதுக்கு என்னதான் கூப்பிட்டாங்க, என்னால் முடியாது, என்னதான் ஒரு பெரிய பொண்ணை கூட்டிட்டு போயிறாரு. சரி போய் அவங்க வீட்டில் சொல்லிட்டு போயிட்டு போயிடும், சாப்பாடு வேறு செய்யணும் பொழுது நீ. சரி போ, நானும் போய் சாப்பாடு எதனா செய்யலாமா, அவங்க வாங்கிறாங்களா ஒன்றும் தெரியல, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் செய்யணும்.
சரி ராணி அக்கா, அப்போ நான் கிளம்புறேன், போய் சொல்லிட்டு அப்படியே போகிறேன் எங்கள் வீட்டுக்கு.
சரி பார்த்து போ சின்ன பொண்ணு. இவருக்கு ஃபோனை பண்ணி கேட்டுட்டு சாப்பாடு எதனா செய்யலான்னு பார்த்தா ஃபோன் ரிங்கு போகுது போகுது, எடுக்கவே மாட்டேன்றாரு. என்ன பண்ணுறாங்க, வந்து நிற்கிறாங்களா என்னன்னு தெரியல. சரி வைப்போம், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணி பார்க்கலாம். ஏண்டா சதீஷே படிக்கலையா நீ? அவன் மட்டும் படிச்சுன்னு இருக்கிறா, நீ என்ன பண்ணுற? மா இப்போதாம்மா நான் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சேன், நீ வேணா அவளையே கேளாம், பூமாரி அக்காவையே கேளு. அப்படியா பச்சியா? என்னை ஏமாத்தணும்னு நினச்சி நீ தான் ஏமாறுவ கடைசியில். ஒழுங்கா படிச்சேன்னா உனக்கு நல்லது, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லப்பா. அம்மா இப்பெல்லாம் நான் ஒழுங்கா படிக்கிறேம்மா, எனக்கு எதனா தெரியலனா கூட அக்காவை கேட்டு படிச்சுந்தம்மா இருக்கேன், நீ வேணா அக்காவை கேட்டு பாரு. அப்படியா? சரி சரி சரி, வந்து சாப்பிட்டீங்கன்னா நானும் சாப்பிட்டு படுப்பல. இன்னும் படிச்சுன்னு இருக்கா பேல உங்க அக்கா, நீனா வந்து சாப்பிடு. அக்கா வரட்டுமா, ஒன்னாவே சாப்பிடலாம். நீ வேணா போய் சாப்பிட்டு தூங்கு, நானும் அக்காவும் அப்புறம் சாப்பிட்டு தூங்குறோம். நீ அப்புறம் சாப்பிட்றன்ற, நான் மட்டும் உங்களை விட்டு சாப்பிட்டு போய் படிச்சு தூங்குவேனா? சரி சரி வரட்டும் அவங்களும், அப்புறம் ஒன்னாவே சாப்பிடலாம் 3 பேரும். அப்பா சாப்பிட்டு படுத்துட்டாரு. அம்மா இப்பெல்லாம் என்னம்மா இவ்வளோ சீக்கிரமா தூங்கிடுறாரு அவரை? தூக்கம் அதிகமாயிடுச்சு போலவே அப்பாக்கு இப்பெல்லாம். பாவம் இன்னைக்கெல்லாம் மாடான ஓடுறாருலடா, வயசாயிடுச்சுல, முடியல, அதான் தூங்கிடுறாரு. நல்லா ஏமாறுற மணி அவரு நல்லா மாடு மேய்க்கிறாரா, இங்க தூங்குற மாதிரி மாடை விட்டுட்டு அங்கேயும் தூங்கி நிற்கிறாரா ஒன்னும் தெரியல. கூடவே இருந்து பாக்குற மாதிரி கஷ்டப்படுறாரு, மாடு கூட ஓடுறாருன்ற. நம்ம மாடு நல்லா மேயும் தெரியுமா, எங்கேயுமே ஓடாது. கண்ணுக்குட்டியை விட்டு விட்டு வச்சா கூட எங்கன்னா போதா, அது அதே மாதிரி தான் மேயிறத்துலயே இருக்கும் போது. இவர் நல்லா ஏமாத்துறாருன்னு நினைக்கிறேம்மா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா அப்பால.
அப்படின்னு சொல்ல இப்படின்னு சொல்ல, அவர் நல்லா மாடு மேய்ச்சா எனக்கும் சந்தோஷம் தானே. எனக்கு என்னால ஒரு நாள் தெரியும் ஆட்டம், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ன்ற மாதிரி அப்பாவோட கூத்த ஒரு நாள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ உன்னோட ஆட்டத்தை பாக்குறேன், நான் காத்துன்னு இருக்கமா. என்னடா படிக்கிற பிள்ளை மாதிரியே பேசுற, கூத்து ஆட்டம் நீ இருக்கிற, ஒழுங்கா படிடானா படிச்சுட்டு உட்காந்துன்னு இருக்காங்க. அக்கா படிக்கிறாளே அது வரையும் பச்சா என்ன, ரொம்ப நேரம் பச்சா வேணாம் தான் விளையாடுறத மட்டும் எல்லாரும் விளையாடுற வரையும் விளையாடியே படிக்கிறது அதே மாதிரி அக்கா படிக்கிற வரையும் பச்சானே எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் படிப்பியா என்ன? தினமும் கொஞ்சம் தான் படிக்கணும்னு இருக்கா? எதனா தினமும் பாதி பாதி படிச்சேன்னா டெய்லி எக்ஸாமில் எல்லாம் ஈஸியாக இருக்கும்ல. எல்லாத்தையும் ஒரே நாள் சேர்த்து வச்சு படிச்சேன்னா ஒன்றும் புரியாது, எல்லாம் குழம்பு தான் போகும். நீ அப்படி சொல்றேன்ட்டு தான் நான் ஒரு நாள் ஒரு காலத்துல படிச்சேன், எல்லாத்தையும் அணி நேரத்தை தனியனியே படிச்சிடுவேன். ஆனா அணி அணிக்கு படிக்குது, அணி அணியே மறந்து போகுது. அதனால தான் நான் இப்ப படிக்கிறதே கிடையாது. இப்பெல்லாம் எந்த டெஸ்ட் சொல்றாங்களோ அது மட்டும் தான் படிக்கிறேன். எப்படி ராஜா அன்னைக்கு பச்சது அன்னைக்கு மறந்து போயிடும்? அன்னைக்கு பச்சதை எல்லா நாளும் ரிவிஷன் பண்ணியா மறக்காதான் இருக்கும். அன்னைக்கு பச்சுட்டு அப்படியே மறந்துட்டியானா மறந்து தான் போவோம். டெய்லியும் படிக்கிறத கொஞ்ச நேரம் எப்போதும் எடுத்து ரிவிஷன் பண்ணணும். அது எப்படிமா பச்சதே பச்சிருந்தா போர் அடிக்காத மணி வேற கம்முன்னு இருமா. பூமாரி வரியா இல்லையா? சாப்பிட்டு படுக்கலாம். அம்மா ரொம்ப என்ன கொஸ்டின் கேட்குறாங்க. வர இருடா, என்னம்மா அவனுக்கு? டேய் டேய், அவள் பச்சை நீ அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற? உன்கிட்ட கேட்டால் நீ பதில் சொல்லணும். பிறந்ததுலேருந்து விளையாடுற விளையாட்டை இன்னும் விளையாடினு இல்லை, அது மட்டும் போர் அடிக்கலையா? படிக்கிறது மட்டும் போர் அடிக்குதா? அப்படி கேளுங்கம்மா. ஓடி பிடிச்சி விளையாடுறதுலேருந்து கண்ணாமூச்சி வரையும் இன்னி இப்போ வரையும் விளையாடினுக்கிறாங்கம்மா. அதெல்லாம் போர் அடிக்கலையான்னு கேளுங்க. கொஞ்ச நேரம் எடுத்து வைக்கிறா, இன்னைக்கு டெஸ்ட்டு சொன்னது மட்டும் படிக்கிறா, மேக்ஸில் எதனா டவுட் இருந்தால் கேட்குறா. ஆனால் பரவாயில்ல, இப்படியே பச்சா கூட நல்லதுதான். சுத்தமாக படிக்காது தானே, இந்த மாதிரி பச்சாவே நல்லதுதாம்மா. சரிம்மா வாங்க, நான் அப்புறம் படிக்கிறேன், சாப்பிடலாம், சாப்பிட்டு படுக்கலாம். சரி எழுந்து வாங்க, புக்கெல்லாம் மூடி வச்சுட்டு வா. இப்போ எதுவும் படிக்க வேணாம், காலையில் வேணா எழுந்து படிப்பேன், வந்து இப்போ சாப்பிட்டு படுக்கலாம் வாங்க.
என்ன ராணி, யார்கிட்ட ஃபோன் பேசுகிற?
ஆட உங்களுக்கு தாங்க ஃபோனை பண்ணினுங்கிறேன், நீங்களே வந்துட்டீங்களா? ஏன் ஃபோனை எடுத்து பேச மாட்டீங்களா?
வந்து இந்த ராணி வந்துட்டேன். சரி அதான் வந்து நேர்லயே பேசிக்கலாம்னு வந்துட்டேன். ஃபோன் எதுக்கு?
ஏன்னா எல்லா பொருளும் வாங்கி வந்தீங்களா இல்லையா? எங்க எந்த பொருளையும் காணோம்.
என் பிள்ளையா தந்தா பாரு, அந்த ரூமில் வச்சிருக்கா போல. நீயே வாங்கின்னு வருவே. இன்னைக்கு பாரு, என் மக்கா அழகழகா அருமை அருமையாக டிசைன் டிசைனாக வாங்கி வந்துக்கிறான் எல்லாத்தையும்.
அழகழகா அருமை அருமையாக டிசைன் டிசைனாக வாங்கினதுலாம் முக்கியம் இல்லை, நல்ல பொருள் வாங்குறது தான் முக்கியம். எவ்வளோ ரேட் ஆச்சே?
அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுக்க, எல்லாமே நல்ல பொருள் தான். போய் பாரு. நீ போய் என் பிள்ளையா இப்படி வாங்கி வந்தது ஆச்சரியப்படுவேன். இதோட நீ என் பிள்ளையே அனுப்பி வைப்ப. நான் எனக்கு வாங்க தெரியலமா, நீ போய் வாங்கி வான்னு.
சாப்பாடு இன்னும் எதுவுமே செய்யல, அதை தான் கேட்கலான்னு ஃபோன் பண்ண நீங்களே வந்துட்டீங்க. சரி போய் சாப்பாடு செய்கிறேன்.
நான் வேணா பிரியாணி வாங்கி வந்திருக்கேன், எல்லாரும் சாப்பிடலாம்.
அப்படியா? அப்போ சரி. போய் எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வரல பாரு. நம்மளை கூட்டின்னு போனால் மட்டும் லேட் ஆகிடும், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக கூட்டின்னு வந்துருவாங்க. அவளை மட்டும் எவ்வளோ நேரம் கூட்டின்னு போனாங்க, இன்னும் வரல பாரு. சோனி, யாரும் என்கிட்டலாம் பேச தேவையில்ல, என்னை விட்டு போனவங்க கிட்டலாம் பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. சோனி, நாங்கள் எங்கே விட்டு போனோம்? நீ தான் வரமாட்டேன்ட்டு அம்மா சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் போனோம். ஆமாம் ஆமாம், அம்மா சொன்னாங்க அப்படியே போயிடுவீங்க, உங்களுக்கு நான் வேணும்னா வந்து கூப்பிட்டு இருப்பீங்க மேலே, நான் வேணாம் அதனால தான் அப்படியே விட்டு போனீங்க. உங்ககிட்டலாம் பேசணும்னு அவசியம் இல்லை, என்கிட்ட யாரும் பேச வேணாம். ஏன் சோனி இப்பெல்லாம் பேசுகிற? என்ன நடந்ததுன்னு சொன்னால் தானே தெரியும். ஏன் என்ன நடந்தது? அம்மா திட்டினது சொன்னா பார்த்து சிரிக்கலான்னு கேட்குறியா? நான் எதையும் சொல்ல, நீ எதையும் கேட்க தேவையில்ல, என்கிட்ட யாரும் பேச தேவையில்ல. சோனி, நீ என்ன நடந்ததுன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும், இல்லைன்னா எதுவும் தெரியாது. அப்பா உன்னை கீழே கூட்டிகிட்டு வர சொன்னார், அதை சொல்லான் தான் வந்தேன். பிரியாணி சூடாக இருக்குது அப்பா, அதனால சாப்பிட உன்னை கூட்டிட்டு வர சொன்னார். அப்பா வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து வரதானா வா, இல்லைன்னா போ.
ஆமாம் ஆமாம், அப்பா கூட நான் வேணாம் தானே நினைச்சாரு. வேணும்னா வந்து மேலே கூப்பிட்டு இருப்பாருல்ல. அம்மா நான் வரலன்னு சொன்னதும் அப்பா கூட என்னை விட்டுட்டு உன்னை மட்டும் கூட்டிகிட்டு போனார்ல. எங்கள் யாருக்குமே நான் முக்கியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கினேன். உங்கள் எல்லாரை பற்றி நான் இன்னைக்கு தான் நல்லா தெரிஞ்சுக்கினேன்.
வந்தா வா, வரா கட்டி போயிலன்னா போய் உன் பங்கையும் சேர்த்து நான் சாப்பிட்றேன்.
ஏதோ அப்பா கூப்பிட்டாரேன்ட்டு வரேன்.
இல்லை சோனி, பரவாயில்ல, நீ அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வர வேணாம். உனக்கு பிடிச்சாவா அப்பா கூப்பிட்டாரேன்ட்டுலாம் நீ வர வேணாம்.
ஏன் நான் வரலன்னா என் பங்கையும் சேர்த்து நீயே சாப்பிட்லான்னு பார்க்குறியா? ஏற்கனவே போன இடத்துல என்ன தின்னுட்டு வந்தியோ, இப்போ இதையும் சாப்பிட்டுலான்னு பார்க்குறியா?
ஆமாம் ஆமாம், போன இடத்துல பீட்சா பர்கர்னு எல்லாத்தையும் உன்னை விட்டுட்டு தின்ட்டு தான் வந்தேன். இப்போ பிரியாணியை மொத்தம் சாப்பிட்லான்னு பார்க்குறேன், நீ வேற வரேன்னு சொல்கிற.
நீ சாப்பிட்ருப்ப, நீ என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாதா? ஆனால் ஒன்று, என்னை விட்டு தின்ன எதுவும் வயிற்றுல ஒட்டாது, அது மட்டும் நிச்சயம்.
என்ன உன்ன மாதிரி நினச்சிட்டியா? அப்பா சூடாக இருக்கு வாங்கன்னாரு, சரி நான் போகிறேன் கூப்பிடலான்னு வந்தா வந்தாவா வர கட்டி போனா போய் சாப்பிட்றேன்.
இவ போகிற வேகத்தை பார்த்தா நம்மளை விட்டு சாப்பிட்ருவா போல. நம்மளும் போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நான் போய் பிரியாணி சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி திட்டு வாங்கிக்கின்னு வீட்டில் உட்காந்துன்னு இருக்கீங்களா? என்ன மாதிரி ஒரு விஷமான அக்கா உங்களுக்கு இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய் பாய், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறம் முக்கியமான ஒன்று மக்களே, இந்த வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.